இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய கோவில். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னா, பட்டுக்கோட்டையிலேருந்து சுமார் 13 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய அதிராமப்பட்டினம் சொல்லக்கூடிய ஊரில் இருக்கக்கூடிய அபயவரதீஸ்வரர் திருக்கோவில் தான் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய தலமாக விளங்குது. இத்தலத்து பெருமான் பேர் அபயவரதீஸ்வரர், அம்பாளுடைய பேர் சுந்தரநாயகி. அம்பாளுக்கு தெற்க பார்த்து அமைஞ்சிருக்கிறதுனால கடல் பார்த்த நாயகி சொல்லக்கூடிய இன்னொரு பேரும் அம்பாளுக்கு விளங்குது. இத்தலை பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் ஏற்படக்கூடிய அனைத்து தோஷங்களும் நிவர்த்தியாகவும் யமபயம் நீங்கவும் ஆயுள் விருத்தி அடையவும் தலம் விளங்குது. அதாவது சிவபெருமானுடைய திரிநேத்திர சக்திகளை அமைஞ்சிருக்கக்கூடிய தலம் இந்த தலம். அதாவது அசுரர்கள் தேவர்களை துன்புறுத்தக்கூடிய அந்த நிலையில் அவங்க அபயம் தேடி திருவாதிரை நட்சத்திரம் சொல்லக்கூடிய இந்த நட்சத்திர மண்டலத்தில் அபயம் தேடி உள்ளே நுழையிறாங்க. அந்த திருவாதிரை நட்சத்திர மண்டலத்துக்குள்ளே அசுரர்கள் உள்ளே நுழைய முடியாத நிலையில் தேவர்கள் காப்பாற்றப்படுறாங்க. அதாவது அந்த இடத்துல இருந்து சுவாமி அருள் புரிகிறார். அதாவது சிவபெருமான் உலா வரக்கூடிய மண்டலமாக இந்த திருவாதிரை நட்சத்திரம் விளங்குது. பிரதோஷ நாட்கள்லையும் திருவாதிரை நட்சத்திர நாட்களையும் உலா வரக்கூடிய மண்டலமாக இந்த நட்சத்திரம் விளங்குது. அதனால் உள்ள நுழைந்த தேவர்களுக்கு அபயம் தந்து காப்பாற்றினார். அதனால தான் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இத்தலத்தில் வந்து வணங்கினா அவங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, தலபுராணம் பார்த்தீங்கன்னா இந்த தலத்தில் பைரவ மகரிஷியும் ரைவரத மகரிஷியும் வழிபட்ட தலமாக இந்த தலம் விளங்குது. இன்றைக்கும் திருவாதிரை நட்சத்திர நாளில் அவங்க அரூபமாக இத்தலத்து பெருமானை வந்து வணங்கதா குறிப்பு சொல்லப்படுது. அதாவது இந்த ரைவரத மகரிஷி என்பவர் வந்து சிவபெருமானுடைய திருநேத்திர சொல்லக்கூடிய மூன்று கண்கள் இருக்கக்கூடிய சக்தியாக விளங்கக்கூடியவர். அவர் வந்து அவதாரம் பண்ண நாள் பார்த்திங்கன்னா ஆருத்ரா சொல்லக்கூடிய அன்னைக்கு இந்த திருவாதிரை நட்சத்திர நாளில் அவர் அவதாரம் செய்தார். அதனால் இந்த தலத்தில் இன்றைக்கும் திருவாதிரை நட்சத்திர நாட்களில் அவர்கள் வந்து இத்தலத்து பெருமானை வணங்குவதாக சொல்லப்படுது. அதனால் இத்தலத்தில் அன்றைக்கி திருவாதிரை நட்சத்திர நாளில் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் அன்றைக்கி வந்து வணங்கினாங்கன்னா அவங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இந்த ஊர் உடைய பழைய பேர் பார்த்திங்கன்னா திரு ஆதிரை பட்டினம் சொல்லக்கூடிய பேரில் தான் அமைஞ்சிருக்கு. காலப்போக்கில் அதிவீர ராமப்பட்டினம் சொல்லக்கூடிய பேருக்கு மாறி இப்போது அதிராமப்பட்டினம் சொல்லக்கூடிய பேரில் அமைஞ்சிருக்கு. அதாவது கோவில், அதாவது நட்சத்திரம், இந்த கோவில் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில். அதனால் திருவாதிரை பட்டினம் சொல்லக்கூடிய பேரில் தான் ஆரம்பத்தில் இருந்தது. இப்போ காலப்போக்கில் அதிராமப்பட்டினம் சொல்லக்கூடிய பேரில் மாறியிருக்கு காலப்போக்கில். மறக்காமல் ஒரு முறையாவது திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய தலமாக விளங்குது. அவங்க இந்த தலத்தை பெருமானை வணங்கினாங்கன்னா அவங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பொதுவாக திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் அவங்க நடராஜ பெருமானை வணங்கினாங்கன்னா அவங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.